ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் ramsan academy. நண்பர்கள் நம்ம பாருங்க, ஸோ பிஜிடிஆர்பிக்கான தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்ல வந்து நம்ம ஆறு ஏழு முடிச்சுட்டு ஏழாவது ஏழும் கிட்டத்தட்ட முடிக்கிற தருவாயில் இருக்கும். இந்த வீடியோவில் நம்ம ஆறாவது ஏழுக்கான ஃபுல் ரிவிஷன் நம்ம வந்து பார்த்துட்டு அதுக்கான ரிவிஷன் தாங்க நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்து நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். ஓகேங்களா? ஸோ இது ரிவிஷன் டெஸ்ட் அப்படின்றதுனால நம்ம வந்து பொறுமையாக பார்க்க முடியாது. ஏன்னா நம்ம ஒவ்வொரு டென் கொஸ்டின்ஸும் பொறுமையாக பார்த்துட்டு இருக்கோம் ஆல்ரெடி. அதில் நான் நாலு ஆப்ஷன்ஸுக்கும் உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருப்பேன். ஆனால் இங்கே நம்ம மொத்த கொஸ்டினும் பார்க்க போகிறதுனால நம்ம வேகமாக தான் போகிற போல இருக்கும். கொஸ்டின் வித் ஆன்சர் பார்க்குற போல தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ நான் ஏற்கனவே சொன்ன போல இது வந்து நீங்கள் இந்த வீடியோவை நீங்கள் நல்லா பயன்படுத்திக்கலாம். ஸோ ஏதோ ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கப்போ இந்த வீடியோவை நீங்கள் ப்ளே பண்ணி வச்சுட்டு ஒரு இயர் ஃபுல்லாக உங்களால் என்ன பண்ண முடியும், ரிவிஷன் பண்ண முடியும். ஓகேங்களா? அதனால் நம்ம பிடிஎஃப் மட்டும் கிடைச்சா போதும், நம்ம அதை பார்த்துக்கலாம் அப்படின்ற மனநிலையோடு இருக்காதீங்க. ஸோ ஏற்கனவே சொன்ன போல இந்த வீடியோ ப்ளே பண்ணி வச்சுட்டு நீங்கள் காதால கேட்கலாம், ஹெட்செட் மாட்டி கேட்கலாம். அப்படி கேட்குறப்போ ஒரு யூனிட் நீங்கள் கவர் பண்ணி ஏதோ ஒரு ஒர்க் பண்ணிக்கிட்டே அந்த டைம்ல நீங்கள் ஒரு யூனிட் கவர் பண்ண ஃபீல் உங்களுக்கு இருக்கும். ஓகேங்களா? சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இசைக்கலைஞர்கள் கொண்ட பதினேழாம் நூற்றாண்டு சுவரோவியம் எங்கு காணப்படுகிறது? ஸோ இசைக்கலைஞர்கள் நிறைய பேர் இருக்கக்கூடிய அந்த பதினேழாம் நூற்றாண்டு சுவரோவியம் வந்து எந்த இடத்த காணப்படுகிறது அப்படின்னு கேட்குறோம். அதுக்கான ஆன்சர் என்னதுங்க? திருப்புடை மருதூர். திருப்புடை மருதூர் அப்படின்ற இடத்துல தான் வந்து காணப்படுதுங்க. ஓகேங்களா? அடுத்து கும்பாட்டம் என அழைக்கப்படுவது எது? சூப்பர். கும்பாட்டம் என அழைக்கப்படுவது எது? எதுங்க? கரகாட்டம். கரகாட்டம் தான் வந்து கும்பாட்டம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுது, அழைக்கப்படுது. கைஸ், இதுல இந்த வீடியோல நான் உங்களுக்கு வந்து ஆன்சர் வந்து இங்க மார்க் பண்ணி கொடுத்தா போல கொடுத்துருக்கேன். இது உங்களுக்கு பெட்டரா இருக்கா அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் இல்லாம நான் செலக்ட் பண்றது பெட்டரா இருக்கா அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம அடுத்த ஃபுல் வீடியோ போடுறப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு ஏற்றாலும் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு ஆப்ஷன் இல்லாமல் அப்படியே செலக்ட் பண்ணி சொல்றது உங்களுக்கு இன்னும் ஐடென்டிஃபை ஆகுது, நல்லா மனப்பாடம் ஆகுது, நல்ல மெமரி ஆகுது அப்படின்னா அதை ஃபாலோ பண்ணிக்கலாம். இல்லை இந்த மாதிரி ரெட் கலர்ல கொடுத்திருந்தாலும் ஓகே சார் எங்களுக்கு இதுவும் நல்லா தான் இருக்கு அப்படின்னாலும் இதை ஃபாலோ பண்ணிக்கலாம். அடுத்து நீரற வரியா கரகத்து என எந்த நூலில் கரகம் என்ற இடம் சொல் வந்து இடம்பெறுகிறது அப்படின்னு பார்த்தா எந்த நூல் எந்த நூல்லங்க? சூப்பர், புறநானூறு. பி தான் இதுக்கான ஆன்சர். புறநானூறுல தான் வந்து பார்த்தீங்கன்னா நீரற வரியா கரகத்து அப்படின்ற அந்த கரகம் அப்படின்ற வேர்டு வந்து யூஸ் பண்ணப்பட்டிருக்கு. சிலகதி சிலப்பதிகாரத்தில் மாதவி ஆடிய ஆஹ் எத்தனை ஆடல் குறிப்பிடப்படுகிறது? ஸோ மாதவி ஆடிய அந்த எத்தனை வகையான ஆடல் வகை குறிப்பிடப்படுகிறது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்று வகையான ஆடல் வகை வந்து குறிப்பிடப்படுகிறது. கரகாட்டத்திற்கு அடிப்படை என கருதப்படுவது எது? ஸோ கரகாட்டத்திற்கே வந்து அடிப்படையாக கருதப்படுவது எதுன்னு பார்த்தீங்கன்னா எதுங்க? இந்த குடக்கூத்து. ஓகேங்களா? குடக்கூத்து தான் வந்து கரகாட்டத்திற்கு அடிப்படை என கருதப்படுகிறது. மயிலாட்டம் தேசுக்கு ஏற்ப ஆடும் ஆட்டம் ஆகும். ஸோ மயிலாட்டம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கு ஏற்ப ஆட்டக்கூடிய ஒரு ஆட்டம் ஆகும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மயிலாட்டத்தை பொறுத்தவரையில வந்து பார்த்தீங்கன்னா இந்த நையாண்டி மேளம். ஸோ நையாண்டி மேளத்திற்கு ஏற்ப ஆடக்கூடிய ஒரு ஆட்டம் தான்.
கரகாட்டத்தின் துணை ஆட்டமாக கருதப்படுவது எது? ஸோ கரகாட்டத்தின் துணை ஆட்டமாக கருதப்படுவது எதுன்னு பார்த்தீங்கன்னா மயிலாட்டம். மயிலாட்டம் தான் கரகாட்டத்தின் துணை ஆட்டம். ஸோ இங்க பாருங்க, கூற்றை கவனி இருக்கு. இதுல மூன்று கூற்றுகள் இருக்கு, பார்க்கலாம் பாருங்க. கா என்பதற்கு பாரம் தாங்கும் கோல் என்று பொருள். கா அப்படின்றதுக்கு பாரம் தாங்கும் கோல் அப்படின்ற பொருள். இது கரெக்ட் தான். இலங்கை மலேசியா நாடுகளில் காவடி ஆட்டம் ஆடப்படுகிறது. ஆமாங்க, இலங்கை மலேசியா போன்ற நாடுகள் வந்து இப்போ என்ன பண்றாங்க, காவடி ஆட்டம் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. சிறு துணியை இசைக்கேற்ப வீசி ஆடுவது காவடி ஆட்டமாகும். ஸோ காவடி ஆட்டம் அப்படின்றது தோல் மேல வச்சு ஆடக்கூடியதான் காவடி ஆட்டம். சிறு துணியை வந்து ஆடி ஆட்டுவது வந்து பார்த்தீங்கன்னா ஒயில் ஆட்டம் அப்படின்னு அதை வந்து சொல்லுவாங்க. அப்போ மூணாவது கூற்றுங்க தவறா இருக்கு. அப்போ ஒன்னு ரெண்டு மட்டும்தான் சரி. ஒயிலாட்டத்துடன் டேஷ் ஆடுதல் என்பது தனிச்சிறப்பானது. ஸோ ஒயிலாட்டத்தை எப்படி ஆடுறத வந்து தனிச்சிறப்பானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்பீரத்துடன், ஒயிலாட்டத்தை வந்து நல்லா கம்பீரத்தோட ஆடுறத வந்து பார்த்தீங்கன்னா தனிச்சிறப்பு வாய்ந்தது. தேவராட்டம் என்பதன் பொருள் யாது? சூப்பர். தேவராட்டம்னா என்னதுங்க? சோ தேவர்கள் ஆடிய ஆட்டம் அப்படின்றதா வந்து தேவராட்டம். அப்ப சீதா வந்து இதுக்கான ஆன்சர். தேவராட்டத்திற்குரிய இசைக்கருவி எது? சூப்பர். உரிமை என பொதுவாக அழைக்கப்படக்கூடிய தேவ துந்துபி. உரிமை என பொதுவாக அழைக்கப்படக்கூடிய தேவ துந்துபி தான். அப்ப உரிமை அங்க இருக்கு பாருங்க, டில இருக்கு பாருங்க, டி தான் இதுக்கான ஆன்சர். இசை சார்பு கலையாகவும் வழிபாட்டு கலையாகவும் நிகழ்த்தப்படுவது எது? சூப்பர். இசை சார்பு கலையாகவும் வழிபாட்டு கலையாகவும் நகர்த்தப்படுவது எதுன்னு பார்த்தீங்கன்னா எதுங்க? இந்த சேர்வையாட்டம். சேர்வையாட்டம் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய ஆட்டம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இசை சார்பு கலையாகவும் வழிபாட்டு கலையாகவும் அழைக்கப்படுது. தேவராட்டத்தோட ஒரு பகுதி தான் அது. போல செய்தல், இந்த கொஸ்டின் ஆல்ரெடி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க, ரொம்ப முக்கியம். போல செய்தல் பண்புகளை பின்பற்றி நிகழ்த்தி காட்டுதல் டேஷ். ஸோ அப்போ போல செய்த பண்பை அடிப்படையாக கொண்டது வந்து பார்த்தீங்கன்னா எதுங்க? சூப்பர். பொய்க்கால் குதிரை ஆட்டம். சீதா இதுக்கான ஆன்சர். பொய்க்கால் குதிரை ஆட்டம் தான் வந்து போல செய்தல் பண்பை அடிப்படையாக கொண்டது. டேஷ் காலத்தில் பொய்க்கால் குதிரை ஆட்டம் தஞ்சைக்கு வந்ததாக கூறப்படுகிறது. ஸோ யாருடைய காலத்துல வந்து இந்த பொய்க்கால் குதிரை ஆட்டம் வந்து தஞ்சைக்கு வந்ததாக கருதப்படுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மராத்தியர்கள். மராத்தியர்களோட ஆட்சி காலத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொய் ஆட்டம் வந்து தஞ்சைக்கு வந்ததா வந்து கருதப்படுகிறது. குதிரை ஆட்டம் ராஜஸ்தானில் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? சூப்பர். குதிரை ஆட்டம் வந்து ராஜஸ்தான்ல கச்சிக்கொடி அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து அழைக்கப்படுதுங்க. ராஜஸ்தான்ல வந்து கச்சிக்கொடி அப்படின்னு அழைக்கப்படுது. கேரளாவுல வந்து குதிரைக்களி, இது வந்து கேரளாவுல வந்து குதிரைக்களின்னு அழைக்கப்படுது. அடுத்து தகதக தகதக தந்தக என்று தாளம் பதலை திமிலை துடி தம்பட்ட முகம் பெறுக. ஓகேங்களா, தம்பட்டமும் பெறுக என பாடியவர் யாருங்க? அருணகிரிநாதர். சூப்பர். திருப்புகழ்ல அருணகிரிநாதர் தான் வந்து என்ன பண்ணியிருப்பாரு, பாடியிருப்பாரு. ஒன்றை சொல்வதற்கென்றே இசைக்கப்படும் இசைக்க வல்ல தாளக்கருவி டேஷ். ஏதோ ஒன்றை சொல்றதுக்காகவே வந்து அந்த இசைக்கப்படக்கூடிய இசைக்கருவி தான் எதுங்க? சூப்பர். பறை, பறைதல் அப்படின்னு சொல்லுவாங்க. பறைதல்னாலே சொல்லுதல் தான் அர்த்தம். அப்ப ஏதோ ஒரு இசையை வந்து சொல்றதுக்காக வந்து இசைக்கப்படக்கூடிய இசைக்கருவி தான் வந்து பறைதல். டேஷ் குறிப்பிடும் கருப்பொருட்களில் ஒன்றாக பறை இடம் பெறுகிறது. சோ எது குறிப்பிடக்கூடிய அந்த கருப்பொருட்களில் ஒன்றாக வந்து இந்த பறை வந்து இடம் பெறுகிறது.
சூப்பர், தொல்காப்பியம். சோ தொல்காப்பியம் குறிப்பிடக்கூடிய அந்த கருப்பொருட்களை ஒன்றாக தான் வந்து இந்த பறை வந்து குறிப்பிடப்படுகிறது. அடுத்து தமிழ் மக்களின் வீரத்தை சொல்லும் கலையாக திகழ்வது எது? சோ தமிழ் மக்களோட வீரத்தை சொல்லும் கதையாக திகழ்வது எதுங்க? புலியாட்டம். புலியாட்டம் தான் வந்து தமிழ் மக்களோட வீரத்தை சொல்லக்கூடியதாக அமைகிறது. மேளத்திற்கேற்ப ஒருவரோ இருவரோ ஆடுவது புலியாட்டம் ஆகும். எந்த மேளத்திற்கேற்ப? சூப்பர், தப்பு மேளத்திற்கேற்ப. தப்பு மேளத்திற்கேற்ப ஒருவரோ இருவரோ ஆடக்கூடியதை நம்ம என்னன்னு சொல்லுவோம்? புலியாட்டம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அடுத்து நாட்டுப்புற மக்களால் நிகழ்த்தப்பட்டு வரும் கலை டேஷ் ஆகும். எதுங்க? தெருக்கூத்து. நாட்டுப்புற மக்களால் நகர்த்தப்பட்டு நிகழ்த்தப்பட்டு வரக்கூடிய கலை தான் வந்து தெருக்கூத்து. நாடக கலையை மீட்டெடுப்பதே தமது குறிக்கோள் என கூறியவர். இதெல்லாம் ரொம்ப முக்கியமான கேள்விங்க. யாருங்க? சூப்பர், நா முத்துசாமி. சோ கூத்து பட் கூத்துப்பட்டறை நா முத்துசாமி அப்படின்றவர் தான் வந்து சொல்லியிருப்பாரு. நாடகத்தில் பயன்படுத்தும் நேரடி இசை முறையை அறிமுகம் செய்து இசையில் மாற்றங்களை நிகழ்த்தியவர் யாருங்க? அதே தான் கூத்துப்பட்டறை நா முத்துசாமியை தான் அதையும் பண்ணியிருப்பாரு. கலை ஞாயிறு என அழைக்கப்படுபவர் யாருங்க? அதே தான் கூத்துப்பட்டறை நா முத்துசாமி. ஓகேங்களா? சோ அப்ப நாடகக்கலை மீட்டெடுப்பது தமது குறிக்கோள்னு சொன்னவரும் நா முத்துசாமி தான். அதே போல வந்து பாத்தீங்கன்னா இசை இசையில வந்து பாத்தீங்கன்னா மாற்றங்கள் இசை முறை அறிமுகப்படுத்தி மாற்றம் செய்தவரும் நா முத்துசாமி தான். அதே போல வந்து இந்த கலைஞாயிறு அழைக்கப்படுறவரும் நா முத்துசாமி தான். அர்ஜுனன் தபசு என்பது டேஷ். அர்ஜுனன் தபசு என்பது எப்படின்னதுங்க? மழை வேண்டி நிகழ்த்தப்படக்கூடிய ஒரு நாடகம் தான் வந்து அர்ஜுனன் தபசு. தோலில் செய்த வெட்டு வரைபடங்களை விளக்கின் ஒளி ஒளி ஊடுருவும் திரைச்சீலையில் பொருத்தி கதைக்கேற்ப மேலும் கீழும் பக்கவாட்டில் அசைத்து காட்டுவது என்னதுங்க? தோற்பாவை கூத்து. ஓகேங்களா? சோ தோற்பாவை கூத்து தான் வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க? அந்த வெளிச்சத்துக்கு ஏத்தாப்புல வந்து ஆட்டி ஆட்டி காட்டுவாங்க. மரப்பாவையை பற்றி குறிப்பிடும் நூல் எது? சூப்பர், எதுங்க? திருக்குறள். திருக்குறள் தான் வந்து எதை பத்தி குறிப்பிடுதுங்க? மரப்பாவையை பற்றி வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. ஓகேங்களா? ஆனா திருவாசகத்திலையும் பட்டினத்தார் பாடல்களையும் வந்து தோற்பாவை பற்றிய குறிப்புகள் வந்து காணப்படுது. ஓகேங்களா? அப்ப மரப்பாவை பற்றி திருக்குறள் இருக்குது, திருவாசகத்திலையும் பட்டினத்தார் பாடல்களையும் தோற்பாவை பற்றிய குறிப்புகள் காணப்படுது. இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. கையுறை பாவை கூத்து பொம்மலாட்டம் என்பனவாகவும் மாற்றம் பெற்றுள்ளது எது? சோ கையுறை பாவை கூத்து பொம்மலாட்டம் இப்படிலாம் மாற்றம் பெற்றுள்ளது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதுங்க? இந்த தோற்பாவை கூத்து. தோற்பாவை கூத்து தான் வந்து இப்படிலாம் வந்து மாற்றம் பெற்றிருக்கு. ராசராச சோழன் தெரு எந்த நாட்டில் காணப்படுகிறது? சோ ராசராசன் சோழன் தெரு அப்படின்றது மலேசியாவோட தலைநகர் கோலாலம்பூர்ல இருக்கக்கூடிய ஒரு புகழ்பெற்ற பகுதி தான் வந்து இந்த ராசராச சோழன் தெரு. அப்போ மலேசியா அப்படின்றதா வந்து இதுக்கான ஆன்சர். கவிஞர் உமா மகேஸ்வரி தற்போது எங்கு வசித்து வருகிறார்? கவிஞர் உமா மகேஸ்வரி மதுரை மாவட்டத்துல பிறந்திருப்பாங்க. ஆனா எங்க வசித்துட்டு வராங்க அப்படின்னா தேனி மாவட்டத்துல வசித்துட்டு வராங்க. அப்ப பி தான் இதுக்கான ஆன்சர். எங்கங்க? தேனியில வசித்துட்டு வராங்க. அடுத்த கேள்வி பார்க்கலாம். கவிஞர் உமா மகேஸ்வரி நூல்களில் பொருந்தாதது எது? இங்க கொடுக்கப்பட்ட நூல்கள்ல நட்சத்திரங்களின் நடுவே, வெறும் பொழுது, கற்பாவை, இது மூணுமே உமா மகேஸ்வருடையது. நீதிநெறி விளக்கம் வந்து வராது. ஓகேங்களா? அது வந்து குமரகுருபரர், அதனால இங்க வராது. பண்டி என்பதன் பொருள் யாது? சூப்பர். பண்டி அப்படின்னா என்னதுங்க? பண்டி என்பதன் பொருள் அது வயிறு. பண்டி என்பதன் பொருள் வந்து வயிறு.
ஆடுக என்பதன் இலக்கண குறிப்பு. ஆடுக அப்படின்னா வியங்கோல் வினைமுற்று. ஆடுக அப்படின்னா என்னதுங்க? வியங்கோல் வினைமுற்று. சூப்பருங்க. குண்டலமும் குழைக்காதும் தான் வந்து எண்ணுமையில வரும். நாடக கலையை மீட்டெடுப்பதே தமது குறிக்கோள் என கூறியவர் நா முத்துசாமி. சூப்பர். யாருங்க? நா முத்துசாமி. அது என்ன பார்த்துதான். பதிந்து அப்படின்றது பதி கூட்டல் இத்து இந்து இத்து கூட்டல் ஊ என்ற பகுபத உறுப்பினக்கத்தில் தவறானது எது அப்படின்னு பாருங்க. இங்க எது தவறா இருக்கு? இத்து அப்படின்றதாங்க தவறா இருக்கு. ஏன்னா இத்து அப்படின்றது இறந்த கால இடைநிலையில வரணும், அதனால அது மட்டும் தான் அங்க தவறா இருக்கு. மீதி எல்லாம் கரெக்ட் தான். குழந்தையின் செங்கீரை பருவம் எத்தனை மாதங்களில் நடைபெறும்? சோ குழந்தையோட செங்கீரை பருவம் வந்து எத்தனை மாதங்கள் நடைபெறும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐந்து முதல் ஆறாம் மாதங்களில் நடைபெறக்கூடியதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த செங்கீரை பருவம். இதில் பொருந்தா இணை எது? இதுல எதுங்க பொருந்தாம இருக்கு? சோ கிண்கிணி அப்படின்னா காலில் அணிவது கரெக்ட் தான். அரைநான் அப்படின்னா இடையில் அணிவது கரெக்ட் தான். குண்டலம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா காதில் அணிவது. குழை அப்படின்னாலும் காதில் அணிவது தாங்க. ஓகேங்களா? ஏன்னா தலையில் அணிவதுன்னு சொல்லுவாங்க, சூழி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அதுதாங்க தவறா இருக்கு. முத்துக்குமார் சாமி பிள்ளை தமிழின் ஆசிரியர் யார்? சூப்பர். யாருங்க? குமரகுருபரர். குமரகுருபரர் தான் முத்துக்குமார் சாமி பிள்ளை தமிழின் ஆசிரியர். இங்க பாருங்க, முத்துக்குமார் சாமி பிள்ளை தமிழ் சார்ந்து மூன்று கூற்றுகள் கொடுக்கப்பட்டிருக்கு. இது தொண்ணூத்தாறு வகை சிற்றிலக்கியங்கள் ஒன்று, கரெக்ட் தான். பத்து பருவங்களையும் நூறு பாடல்களையும் கொண்ட கொண்டது, இதுவும் கரெக்ட் தான். பிள்ளை தமிழ் ஆண்பார் பிள்ளை தமிழ் பெண்பார் பிள்ளை தமிழ் இரு வகைப்படும், இதுவும் கரெக்ட் தான். அப்ப எல்லாமே சரியா இருக்கிறதுனால டி தாங்க இதுக்கான ஆன்சர். அடுத்து பிள்ளை தமிழின் பொதுவான பருவங்கள் எத்தனை? பிள்ளை தமிழை பொறுத்தவரையிலும் இருபாலருக்கும் பொதுவாக கூடிய இருக்கக்கூடிய பருவங்கள் எத்தனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழு பருவங்கள் வந்து இருக்குங்க. பொருந்தா ஒன்று எது? சோ சிற்றில் சிறுபறை சிறிதேர் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஆண்பார் பிள்ளை தமிழுக்கும், கழங்கு அம்மானை ஊசல் இது மூணு வந்து பார்த்தீங்கன்னா பெண்பார் பிள்ளை தமிழுக்கும். அப்ப சிற்றிலே தான் அங்க வந்து பொருந்தாது, இது வந்து ஆண்பார் பிள்ளை தமிழுக்கு உரியது. சரியான வரிசை எது? சோ பொதுவான அந்த பருவங்கள் ஏழு பருவங்களும் இங்க வரிசைப்படுத்தப்பட்டிருக்கு. காப்பு, செங்கீரை, தாள், சப்பானி, முத்தம், வருகை, அம்புலி. இதுதான் சரியான வரிசை. அப்ப சீதா வந்து இதுக்கான சரியான ஆன்சர். குமரகுருபரரின் காலம் யாது? குமரகுருபரரின் காலம் யாதுங்க? பதினேழாம் நூற்றாண்டு. ஓகே, நம்ம டென்த் புக்ல பதினேழாம் நூற்றாண்டு தான் இருக்கு. குமரகுருபரர் புலமை பெற்ற மொழிகளில் தொடர்பற்றது எது? சோ குமரகுருபரர் வந்து எந்தெந்த மொழிகளில் புலமை பெற்றிருப்பார் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா தமிழ், வடமொழி, இந்துஸ்தானி. தமிழ், வடமொழி, இந்துஸ்தானில புலமை பெற்றிருப்பாரு. ஆங்கிலம் வந்து வராது. குமரகுருபரின் நூல்களில் பொருந்தாதது எது? சூப்பர் பாருங்க, கந்தர் கலிவெண்பா அவருடைய தான், மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ் அவருடைய தான், சரஸ்வதி அந்தாதி வந்து கம்பருடையது, அதனால அது வராது. சகலகலா வல்லி மாலை வரும், கரெக்ட் தான். ஓகேங்களா? அப்ப இங்க சரஸ்வதி அந்தாதி தான் வந்து தவறு. சோ அவரது பொறுத்தவரையிலும் சகலகலா வல்லி மாலை, மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ், நீதிநெறி விளக்கம், மதுரை கலம்பகம், திருவாரூர் மும்மணி காவ மும்மணி கோவை, அப்புறம் கந்தர் கலிவெண்பா, இதெல்லாம் வந்து குமரகுருபருடைய நூல்கள். கம்பன் இசைத்த இசையெல்லாம் கவியெல்லாம் நான் என பாடியவன் யார்? சோ கம்பன் இசைத்த கவியெல்லாம் நான் அப்படின்னு சொல்லிட்டு பாடியவர் யாருங்க? சூப்பர், பாரதியார். பாரதி தான் வந்து பாடியிருப்பார். கம்பன் இசைத்த கவியெல்லாம் நான் அப்படின்னு பாடியவர் பாரதியார். கம்பராமாயணத்தில் உள்ள காண்டங்கள். சூப்பர், ஆறு காண்டங்களை கொண்டது கம்பராமாயணம். கம்பராமாயணத்தில் எத்தனை காண்டங்கள் இருக்குங்க? ஆறு காண்டங்களை கொண்டதுதான் வந்து கம்பராமாயணம். ஓகேங்களா? அடுத்து கம்பராமாயணத்தில் ஆற்றுப்படலம் எந்த காண்டத்தில் உள்ளது? கம்பராமாயணத்தில் இருக்கிற ஆற்றுப்படலம் வந்து பாத்தீங்கன்னா பாலகாண்டத்தில் காணப்படுகிறது. ஓகேங்களா? சோ ஆற்றுப்படலமா இருக்கட்டும் நாட்டுப்படலம் ரெண்டுமே பாலகாண்டத்தில் காணப்படுகிறது.
தாதுக சோலை தோறும் சண்பக காடு தோறும் போதமிழ் பொய்கை தோறும் புதுமணர் அடங்கு தோறும் என கம்பராமாயணம் குறிப்பிடக்கூடிய நதி எது? எந்த நதியை குறிப்பிடுறாங்க? சூப்பர், சரயு நதியை தான் வந்து என்ன பண்ணுவாங்க, குறிப்பிடக்கூடியது. அடுத்து தவறானது எது? ஸோ இங்க பாத்தீங்கன்னா பாலகாண்டத்துல அந்த நாட்டு படலத்துல வந்து அந்த நாட்டோட வளத்தை வந்து சூப்பரா விளக்கி இருப்பார். அதுல ஏற்றிய விளக்குகளா இருக்கக்கூடிய எதுங்க? சூப்பர், தாமரை மலர்கள். இது கரெக்ட் தான். மத்தளங்களா எது? சூழு மேகங்கள் மத்தளங்களா இருக்கு. கண்கள் போல அந்த கோவளை மலர் வந்து கண் பார்ப்பது போல வந்து விரிஞ்சிருக்கும். திரைச்சீலைகள் அப்படின்றது வந்து எதுங்க? அந்த நீர்நிலைகள் எழுப்பக்கூடிய அந்த அலைகள், நீர்நிலைகளோட அலைகள் தான் வந்து திரைச்சீலைகள்னு வரணும். வண்டுகள் வரக்கூடாது. ஓகேங்களா? அப்ப டி தான் அங்க தவறா இருக்கு. வண்டுகள்ன்றது வந்து தேனிசை, யாழோட தேனிசை போல அதுக்கு வந்து ரீங்காரம் பாடுது அப்படின்னு வரணும். அப்ப டி தவறா இருக்கு. வறுமை சிறிதும் இல்லாத நாடாக கம்பர் கூறுவது எதுங்க? கோசலை நாடு. ஏன்னா எங்க கொடைக்கே வறுமை இல்லாதனால கொடைக்கே அங்க வழி இருக்காது. கங்கை படலம் அயோத்தி காண்டம் எனில் கங்கை கான் படலம் டேஷ். சூப்பர், கங்கை படலம் அயோத்தி காண்டம் எனில் கங்கை கான் படலம் அப்படின்றது எந்த காண்டம் தாங்க? அயோத்தி காண்டம் தான். ஓகேங்களா? அப்ப பி தான் வந்து இதுக்கான ஆன்சர். வெய்யனொலி தன்மேனியன் விரிசோதியன் மறைய பொய்யனவன மிடலையோடு மிளையானோடும் போனான் அடிகோடிட்ட சொல் குறிப்பது யாது? சூப்பர். இதுல வெய்யானோடி தன்மேனியன் அப்படின்னா ராமனை குறிக்குது. மிடையாளோடு அப்படின்னா இடையில கொண்ட இடையாளோடு அப்படின்னா வந்து சீதையை குறிக்குது. அப்ப சீதா இதுக்கான ஆன்சர். மிளையனோடு இளையவனோடுனா வந்து பாத்தீங்கன்னா யாரை குறிக்குதுங்க? அவரோட தம்பியை வந்து குறிக்குது. ஓகேங்களா? அப்ப இங்க அடிகோடிட்ட சொல் குறிப்பது வந்து சீதையை தான் குறிக்குது. மிளையானோடு அப்படின்னா லக்குவனை குறிக்குது. ஓசை தரும் இன்பம் ஓமையலா இன்பமடா என பாடியவர். ஓசை தரும் இன்பம் ஓமையலா இன்பமடா என பாடியவர் யாருங்க? சூப்பர், பாரதியார் தான் வந்து பாடியிருப்பாரு. பாரதி தான் இதுக்கான ஆன்சர். கும்பகர்ணனை எழுப்பும் சத்தமாக கம்பராமாயணம் குறிப்பது எது? சோ கும்பகர்ணன் என்ன பண்ணுவாங்க? எழுப்புவாங்க. டே உறங்குகின்ற கும்பகர்ணா எழுந்துடுறா, காலத்தூதுவர் கையில படுத்து என்ன பண்ணு உறங்கடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. சோ உலக்கையால் மாறி மாறி இடிக்கும் ஓசை தான் குறிப்பிடப்பட்டிருக்கு. இது ஆல்ரெடி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. உறங்குகின்ற கும்பகர்ணா உன் கண் மாய வாழ்வெல்லாம் இறங்குகின்றதென்று காண எழுந்திராய் எழுந்திராய் கரங்கு போல் விற்பிடித்த கால தூதர் கையில். ஓகேங்களா? சோ கரங்கு போல் வில்பிடித்த காத்துல கீழ்ச்சின்னு வரக்கூடிய அந்த வில்ல வச்சுன்னுக்கிற அந்த கால தூதர், கால தூதர்னா யாருங்க? யமனோட அந்த தூதரா இருக்கக்கூடிய ஒரு கையில என்ன பண்ணு படுத்து உறங்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. இதுல கால தூதர்னு யாரை குறிப்பிடுறாங்கன்றதான் கேள்வி. ராமனை தான் வந்து குறிப்பிடுறாங்க. கம்பராமாயண பாடல்கள் டேஷ் மிக்கவை. சூப்பருங்க. கம்பராமாயண பாடல்கள் எல்லாமே என்னதுங்க? சந்தநயம் மிக்கவை. கம்பராமாயண பாடல்கள் எல்லாமே சந்தநயம் மிக்கவை. ஏதா வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து கம்பர் தாம் இயற்றிய நூலுக்கு இட்ட பெயர். கம்பர் தாம் இயற்றிய நூலுக்கு என்ன பெயர் வச்சிருப்பாரு? சூப்பர், ராம அவதாரம் அப்படின்ற பெயர் தான் வந்து வைக்கப்பட்டிருக்கும். கம்பர் தாம் இயற்றிய பெயருக்கு ராமாவதாரம்னு வச்சிருப்பாரு. அதுக்கப்புறம் தான் நம்ம கம்பராமாயணம் அது வழங்கப்பட்டிருக்கும். கம்பர் டேஷ் நாட்டு திருவழுந்தூரை சேர்ந்தவர். கம்பர் வந்து என்னதுங்க?
சூப்பர், சோழ நாட்டை சேர்ந்த திருவழுந்தூரை சேர்ந்தவர். ஓகேங்களா? அப்ப ஏதா வந்து இதுக்கான ஆன்சர். ஆனா இளங்கோவடிகள் சேர நாடுன்னு நம்ம பார்த்திருக்கோம், ஞாபகம் வச்சுக்கோங்க. இவர் வந்து சோழ நாட்டை சேர்ந்தவர். கம்பரை ஆதரித்தவர் திருவெண்ணையநல்லூர் சடையப்ப வள்ளல். யாருங்க? திருவெண்ணையநல்லூர் சடையப்ப வள்ளல் தான் வந்து கம்பரை வந்து ஆதரிச்சிருப்பாரு. ஓகேங்களா? அப்ப சீதா வந்து இதுக்கான ஆன்சர். டேஷ் என்னும் ஒன்பாவிற்கு உயர்கம்பன். சூப்பர், எதுங்க? விருத்தம் என்னும் ஒன்பாவிற்கு உயர்கம்பன். இவரை பத்தி எப்படி பெருமையா சொல்லுவாங்க? விருத்தம் என்னும் ஒன்பாவிற்கு உயர்கம்பன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. கல்வியில் பெரியவர் கம்பன் சொல்லுவாங்க. கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவிபாடுன்னு சொல்லுவாங்க. அப்ப விருத்தம் என்னும் ஒன்பாவிற்கு உயர்கம்பன் அப்படின்றதான் கரெக்ட். கம்பரின் நூல்களில் பொருந்தாதது எது? சோ கம்பரோட நூல்கள்ல சரஸ்வதி அந்தாதி கரெக்ட் தான். ஏறு எழுபது சிலை எழுபது கரெக்ட் தான். திருக்கை வழுக்கம் வரணுங்க, திருக்கை வழக்கம்னு வரணும். ஓகேங்களா? அப்ப திருக்கை அந்தாதின்றத தவிர திருக்கை வழக்கம்ன்றது அவருடைய நூல் தான். அப்ப பி தான் அங்க தவறா இருக்கு. நான் கந்தசாமி எழுதிய பாய்ச்சல் எனும் கதை எந்த சிறுகதை தொகுப்பிலிருந்து காணப்படுகிறது? சோ நான் கந்தசாமி பாய்ச்சல் அப்படின்ற சிறுகதை வந்து நான் கந்தசாமியுடைய தான். அது எந்த சிறுகதை தொகுப்புல காணப்படுதுன்னா தக்கையின் மீது நான்கு கண்கள். என்னதுங்க? தக்கையின் மீது நான்கு கண்கள் அப்படின்ற சிறுகதையிலிருந்து தான் வந்து காணப்படுகிறது. நான் கந்தசாமி எழுதிய எந்த புதினம் எழுத்துலகில் புகழ்பெறச் செய்தது? சோ அவருடைய எழுத்துலகில வந்து ஒரு புகழ்பெறச் செய்த வந்து எந்த புகழும் எந்த புதினம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சாயாவனம். சாயாவனம் அப்படின்ற புதினம் தான் வந்து அவர் எழுத்துலகில வந்து பெருமை அடைய வச்சிருக்கோம். கந்தசாமி எழுதிய எந்த புதினம் சாகித்ய அகாதமி விருது பெற்று தந்தது? ஆனா விசாரணை கமிஷன் அப்படின்ற அந்த புதினம் தான் வந்து இவருக்கு சாகித்ய அகாதமி விருதை வந்து பெற்று தந்திருக்கும். அப்ப அது விசாரணை கமிஷன். நான் கந்தசாமிக்கு அனைத்துலக விருதை பெற்று தந்தது எது? சூப்பர், எதுங்க? சுடுமண் சிலைகள். சுடுமண் சிலைகள் அப்படின்ற அந்த குறும்படத்திற்கு தான் வந்து பாத்தீங்கன்னா என்ன கிடைச்சிருக்கும்? அனைத்துலக விருது வந்து கிடைச்சிருக்கும். நான் கந்தசாமி நூற்றி ஐம்பதற்கு மேற்பட்ட சிறுகதைகளையும் டேஷுக்கு மேற்பட்ட புதினங்களையும் எழுதியுள்ளார். நான் கந்தசாமி வந்து பாத்தீங்கன்னா நூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட சிறுகதைகளையும் பதினொன்றுக்கும் மேற்பட்ட புதினங்களையும் எழுதியுள்ளார். எவ்வளவுங்க? பதினொன்று. அடுத்து ஓங்கும் இரு பரப்பின் வங்க ஈட்டத்து, ஓங்கு இரு பரப்பின் வங்க ஈட்டத்து தொண்டியோர் என சிலப்பதிகாரம் ஊர்கான் காதையில் குறிப்பிடும் மாவட்டம் எது? சோ சிலப்பதிகாரத்துல வரக்கூடிய அடிதான் அது, ஊர்கான் காதையில வரக்கூடிய அடிதான் அது. இது எந்த மாவட்டத்தை குறிக்குது அப்படின்னா எந்த மாவட்டங்க? ராமநாதபுரம் மாவட்டத்தை குறிக்கிறது. சீதா வந்து இதுக்கான ஆன்சர். நாம் தமிழர்களை வாழ்வியல் டேஷ் டேஷ் என பிரித்தனர். நம் தமிழர்கள் வந்து வாழ்வியல் எப்படி பிரிச்சிருக்காங்க? அகம்புறம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வகையா பிரிச்சிருக்காங்க. நம்ம வாழ் வாழ்வியல் எப்படி பிரிச்சிருப்பாங்க? அகம்புறம்னு சொல்லிட்டு ரெண்டா பிரிச்சிருப்பாங்க. அகத்திணைகள் எத்தனை வகைப்படும்? சூப்பர். அகத்திணைகள் வந்து பாத்தீங்கன்னா ஏழா பிரிச்சிருப்பாங்க. அதுல முதல் மூணு தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம்? அன்பின் ஐந்திணைகள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அன்பின் ஐந்திணைகள் சொல்லுவோம். ஓராண்டின் ஆறு கூறுகளை கூறுவது எது? சோ ஓராண்டோட ஆறு கூறுகளை சொல்லக்கூடியது எதுன்னு பாத்தீங்கன்னா பெரும்பொழுது. ஓராண்டோட ஆறு கூறுகள், அதாவது ரெண்டு ரெண்டு மாவட்ட மா மாதங்களா பிரிச்சு சொல்லக்கூடியது வந்து பெரும்பொழுது. சோ இதுல பொறுத்துக. கார்காலம். கார்காலம் வந்து எந்த காலத்திற்குரியது? கார்காலம் வந்து பாத்தீங்கன்னா ஆவணி புரட்டாசி எங்க இருக்கு? ரெண்டுல இருக்கு பாருங்க. குளிர்காலம் வந்து பாத்தீங்கன்னா ஐப்பசி கார்த்திகை ஒண்ணு. இளவேநீர் காலம். இளவேநீர் காலம் வந்து சித்திரை வைகாசி. முதுவேநீர் காலம் வந்து பாத்தீங்கன்னா ஆனி ஆடி. அப்ப நாலு டூ ஒன் த்ரீ ஃபோர் அப்படின்றதா இதுக்கான ஆன்சர். பி தான் இதுக்கான ஆன்சர்.
அடுத்து இரவு பத்து மணி முதல் இரவு ரெண்டு மணி வரை டேஷ். ஸோ இரவு பத்து மணில இருந்து இரவு ரெண்டு மணி வரை என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா வைகறை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். என்னன்னு சொல்லுவோம்? இரவு பத்து மணி முதல் இரவு ரெண்டு மணி வரை. சாரி, இது வந்து கொஸ்டின் தவறுதலா வந்து மார்க் பண்ணப்பட்டிருக்கு. வைகறை வராது. ஓகேங்களா? ஏன்னா இரவு பத்து மணில இருந்து இரவு ரெண்டு மணி வரை வந்து யாமம் அப்படின்னு தான் நம்ம வந்து சொல்லுவோம். ஓகேங்களா? இது ஆன்சர் வந்து தவறா டிக் பண்ணியிருக்கேன். இதை நான் உங்களுக்கு கரெக்ஷன் பண்ணி கொடுத்துட்றேன் பிடிஎஃபா கொடுக்குறப்போ. யாமம் அப்படின்றது தான் இரவு பத்து மணில இருந்து இரவு ரெண்டு மணி வரை. ஓகேங்களா? ஸோ வைகறை அப்படின்றது இரவு ரெண்டு மணில இருந்து காலை ஆறு மணி வரை தான் வைகறை. அப்ப இது தவறா இருக்குது. யாமம் தான் சரியான ஆன்சர். எல்பாடு என்பதில் எல் என்பதன் பொருள் யாது? எல்பாடு அப்படின்றதுல எல்னா ஞாயிறு, பாடு அப்படின்றா மறையும் நேரம். ஓகேங்களா? எல்னா என்னதுங்க? ஞாயிறை குறிக்கக்கூடியது. பாடு அப்படின்னா தான் வந்து மறையும் நேரத்தை குறிக்கக்கூடியது. பாலையின் பெரும்பொழுதுகளில் பொருந்தாதது எது? சோ பாலையோட பெரும்பொழுது, பாலையோட பெரும்பொழுது என்ன வரும்? இளவேனில், முதுவேனில், பின்பனி. இளவேனில், முதுவேனில், பின்பனி அப்படின்றதான் வந்து பாலையோட பெரும்பொழுதுகளை வரக்கூடியது. அப்ப அதுல பொருந்தாதது எதுங்க? கார்காலம் அப்படின்றது தான் பொருந்தாது. டி தான் அதுக்கான ஆன்சர். ஏன்னா கார்காலம் அப்படின்றது வந்து முல்லைத்திணைக்குரியது. இதில் தவறானது எது? குறிஞ்சி அப்படின்னா வந்து யாமம், சிறுபொழுதுகள். குறிஞ்சினா வந்து யாமம், கரெக்ட் தாங்க. முல்லை அப்படின்னா வந்து மாலை, இதுவும் கரெக்ட் தான். மருதம், மருதம் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா ஏற்பாடு, தவறுங்க. ஓகேங்களா? ஏன்னா மருதத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆறு பெரும்பொழுதுகளும், சிறுபொழுது வந்து பாத்தீங்கன்னா வைகறை வரணும், நெய்தலுக்கு தான் வந்து ஏற்பாடு வரணும். அப்ப இங்க தவறா இருக்கிறது. மருதம்னா வந்து வைகரைன்னு வந்திருக்கணும். பாலை வந்து நண்பகல் கரெக்ட் தான். ஒரு நிலத்தின் தெய்வம், மக்கள், தொழில், விலங்கு இவையெல்லாம் டேஷ் எனப்படும். இவையெல்லாம் என்னதுங்க? கருப்பொருட்கள். ஒரு நிலத்தோட தெய்வம், மக்கள், தொழில், விலங்கு இவற்றெல்லாம் கருப்பொருட்கள் அப்படின்னு தான் சொல்லுவோம். வருணன் என் நிலத்திற்குரியது. சோ வருணன் வந்து என் நிலத்திற்குரிய கடவுள் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா நெய்தல் நிலத்திற்குரிய கடவுள் தான் வந்து வருணன். ஓகேங்களா? அப்ப டி தான் இதுக்கான ஆன்சர். நெய்தல் நிலத்துடன் தொடர்பற்றது எது? நெய்தல் நிலத்துடன் தொடர்பற்றது எது? சூப்பர். சேர்ப்பன், பரதன், பரத்தியர் இது மூணுமே நெய்தல் நிலத்திற்குரியது. எய்னர், எய்னர் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா பாலைத்திணைக்குரியது. அப்ப இதுதான் வந்து பொருந்தாதது. சென்னல், வெண்ணல் ஆகியவை எந்நிலத்திற்குரியது. சோ சென்னல், வெண்ணல் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா எந்நிலைக்குரிய எந்நிலத்திற்குரியது அப்படின்னா மருத நிலத்திற்குரியதுங்க. ஓகேங்களா? மருத நிலத்திற்குரியதான் வந்து பாத்தீங்கன்னா சென்னல் மற்றும் வெண்ணல். ஓகேங்களா? வரகு சாமை அப்படின்னா முல்லைத்திணைக்குரியது. சோ குறிஞ்சியை பொறுத்தவரையிலும் மலை, நெல், திணை இது ரெண்டும் வரும். நெய்தல் தெரியும் மீன், உப்பு. பாலைக்கு வந்து பாத்தீங்கன்னா சூறையாடாதால் வரும் பொருட்கள். எருமை, நீர்நாய் என் நிலத்திற்குரியது. சூப்பர். எருமை, நீர்நாய் வந்து பாத்தீங்கன்னா மருத நிலத்திற்குரியது தாங்க. ஓகேங்களா? சோ விலங்கை பொறுத்தவரையிலும் குறிஞ்சிக்கு புலி, கரடி வரும். முல்லைக்கும் வந்து பாத்தீங்கன்னா முயல், மான், புலி வருவாங்க. மருதத்துக்கு வந்து எருமை, நீர்நாய். நெய்தலுக்கு வந்து பாத்தீங்கன்னா முதலை, சுறா வரும். பாலைக்கு வந்து வழியிலிருந்த யானை வரும். அடுத்து இங்க மறுபடியும் பூவை பத்தி சொல்லியிருக்கோம். தவறானது எது? குறிஞ்சி. ஓகேங்களா? சோ குறிஞ்சிக்கு தோன்றி, குறிஞ்சி அல்லது தோன்றி தவறுங்க. ஓகேங்களா? ஏவே இங்க தவறு தான். ஏன்? ஏன்னா குறிஞ்சிக்கு வந்து குறிஞ்சி அல்லது காந்தல், குறிஞ்சி அல்லது காந்தல் தான் சரியான வரிசை. முல்லை அல்லது தோன்றி அப்படின்றது முல்லைத்திணைக்குரியது. அப்ப இங்க தவறா இருக்குது. சோ முல்லைக்கு முல்லை கரெக்ட் தான். மருதம் அப்படின்னா செங்கழு நீர், தாமரை ரெண்டுமே வரும், கரெக்ட் தான். பாலைனா குறவம், இதுவும் கரெக்ட் தான். ஓகேங்களா? நெய்தல்னா தாழை மற்றும் நெய்தல் வரணும். இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப குறிஞ்சினா காந்தல்னு வந்திருக்கணும்.
பொறுத்துக. இங்க பாருங்க, அங்க கூடிய அந்த தாவரங்கள், குறிஞ்சியில் இருக்கக்கூடிய அந்த மரத்தோட வந்து அகில் வேங்கை எங்க இருக்கு பாருங்க, வேங்கை ரெண்டு. முல்லைக்கு என்னங்க வரும்? முல்லைக்கு வந்து கொன்றை காயா வரும். எங்க இருக்கு பாருங்க, ஒண்ணுல இருக்கு. மருதம், மருதத்துக்கு வந்து காஞ்சி மருதம் வரும், அப்போ மூணு. நெய்தலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புன்னை நாழல் வரும், அப்போ நாலு. அப்போ டூ ஒன் த்ரீ ஃபோர் பில இருக்கு, பி தான் இதுக்கான ஆன்சர். பொருந்தாதது எது? ஸோ அங்க பறவைகள், குறிஞ்சி வந்து பார்த்தோன்னா மயில் மற்றும் கீழ் கிளி கரெக்ட் தான். முல்லைக்கு வந்து பார்த்தோன்னா காட்டுக்கோழி மற்றும் மயில், இதுவும் கரெக்ட் தான். மருதம், மருதத்துக்கு வந்து நாரை நீர்க்கோழி அன்னம் வரணுங்க. அப்ப கடற்காவகன்னு வந்து தவறு, கடல்னாலே நெய்தல் திணைக்கு உரியது. ஓகேங்களா? அப்ப இங்க மருதம் என்ன என்ன மருதம் என்ன வந்திருக்கணும்? நாரை நீர்க்கோழி அன்னம்னு வந்திருக்கணும். இது தவறா இருக்கு. அடுத்து குறும்பு எனும் ஊர் எத்தனைக்கு உரியது? சூப்பர். குறும்பு அப்படின்றது எத்தனைக்கு உரியது? குறும்பு அப்படின்றது பாலை திணைக்கு உரியது. சோ குறிஞ்சியை பொறுத்தவரையிலும் சிறுகுடின்னு சொல்லுவாங்க, முல்லையை பொறுத்தவரையிலும் பாடி அல்லது சேரின்னு சொல்லுவாங்க, மருதத்தை பொறுத்தவரையிலும் பேரூர் மூதூர்னு சொல்லுவாங்க, நெய்தலை பொறுத்தவரையிலும் பட்டினம் பாக்கம்னு சொல்லுவாங்க. அப்ப குறும்பூர் அப்படின்றது வந்து பாலைக்குரியது. இதுல தவறாது எதுன்னு பார்க்கலாம் பாருங்க. நீர், ஓகேங்களா? அந்தந்த திணைக்குரிய நீர். சோ குறிஞ்சியை பொறுத்தவரையிலும் சுனை நீர் அல்லது அருவி நீர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா மலையில இருந்து சுனையோ அருவியோ தான் வரும், கரெக்ட். முல்லை அப்படின்னா காட்டாறு, ஓகேங்களா? ஏன்னா காடுல வரதுனால காட்டாறு, இது கரெக்ட் தான். மருதம் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா என்னதுங்க? மனைக்கிணறு அல்லது பொய்கை. மனைக்கிணறு அல்லது பொய்கைன்னு வரணும், மனைக்கிணறு அப்படின்னு வரணும் மருதம்னா. இதே நெய்தல்னா தான் மணற்கிணறு. இது நல்லா ஞாபகம் வச்சுக்கணும் நீங்க. மணர் மண் ரெண்டுமே ஞாபகம் வச்சுக்கணும். மணர்னு வந்தா நெய்தல், மனைன்னு வந்தா மருதம். இந்த வேர்டு தான் நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணிடுவாங்க, நம்ம டக்குன்னு ஆன்சர் எடுத்துட்டு வந்துருவோம். ஓகேங்களா? அப்ப மணர் கடற்கரையில தான் மணர் இருக்கும். மணர் கிணறு அப்படின்னா நெய்தல். உவர்கழி அப்படின்னாலும் நெய்தல் திணைக்குரியது. பாலைனா வந்து கிணறு. ஓகேங்களா? அதாவது வற்றிய சுனை அல்லது கிணறு. அடுத்து இதுல மறுபடியும் தவறானது அந்த பறைகள். சோ குறிஞ்சியை பொறுத்தவரையிலும் தொண்டக பறை, இது கரெக்ட் தான். முல்லையை பொறுத்தவரையிலும் ஏறுகோட் பறை, இதுவும் கரெக்ட் தான். மருதத்தை பொறுத்தவரையிலும் மணமுழா அல்லது நெல்லெரிக்கிணை. அப்ப இது ரெண்டுமே வந்து மருதத்திணைக்கு உரியது. அப்ப டி தாங்க தவறா இருக்கு. அப்ப பாலைத்திணைக்கு என்ன வரும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பாலைத்திணைக்கு துடி அப்படின்றதா வந்து வரும். பாலைத்திணைக்கு வந்து துடி வரும். நெய்தலுக்கு வந்து மீன்கோட் பறை அப்படின்னு வரும். அடுத்து விளரியாழ் எத்தனைக்கு உரியது? விளரியாழ் வந்து எத்தனைக்கு உரியது அப்படின்னா குறிஞ்சிக்கு குறிஞ்சியாழ் வரும், முல்லைக்கு முல்லையாழ் வரும், மருதத்துக்கு மருதையாழ் வரும். விளரியாழ் அப்படின்றது நெய்தல் திணைக்கு உரியது. சோ பாலைக்கு வந்து பாலையாழே வரும். பஞ்சுரப்பண் அப்படின்றது எத்தனைக்கு உரியது? சூப்பர். பஞ்சுரப்பண் அப்படின்றது வந்து பாலை திணைக்கு உரியதுங்க. குறிஞ்சிக்கு வந்து குறிஞ்சி பண் வரும், முல்லைக்கு முல்லை பண் வரும், மருதத்துக்கு மருத பண் வரும். ஆனா நெய்தலுக்கு செவ்வழி பண் வரும். நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். பாலைக்கு பஞ்சுரப்பண் வரும். குளிர்காலத்தை பொழுதாக கொண்ட நிலங்கள் யாவை? சோ குளிர்காலத்தை பொழுதாக கொண்ட நிலங்கள் எது எது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா குறிஞ்சி, மருதம், நெய்தல் நிலங்கள். ஏன்னா குறிஞ்சிக்கு வந்து குளிர்காலம் வருங்க, மருதமும் நெய்தலும் ஆறு பெரும்பொழுதும் வரதுனால அதுவும் அடங்கிடும். ஒயிலாட்டத்தில் இருவரிசையில் நின்று ஆடுகின்றனர். இத்தொடரின் செயற்பாட்டு வினை தொடர் எது? சோ ஒயிலாட்டம் இருவரிசையில் நின்று ஆடப்படுகிறது. ஒயிலாட்டம் இருவரிசையில் நின்று ஆடப்படுகிறது. ஓகேங்களா? இதுவும் வந்து ஆன்சர் தவறுதலா வந்து டிக் பண்ணப்பட்டிருக்கு. இதையும் நான் உங்களுக்கு வந்து மாத்தி கொடுத்துட்றேன். ஓகேங்களா? அடுத்து மலர்கள் தரையில் நழுவும் எப்போது? ஸோ மலர்கள் வந்து எப்போ வந்து தரையில நழுவும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா தளர பிணைத்தால். எப்போ நம்ம தளர பிணைக்கிறோமோ அப்பதான் வந்து என்ன பண்ணோம், அது வந்து நழுவும். கரகாட்டத்தை கும்பாட்டம் என்றும் குடக்கூத்து என்றும் கூறுவர். இத்தொடருக்கான வினா எது? சோ கரகாட்டத்தின் வேறு பெயர்கள் யாவைன்னு கேட்கலாம். கரெக்ட் தான். கோசல நாட்டில் கொடை இல்லாத காரணம், அங்க வறுமை இல்லை, அதனால கொடை இல்லை. காட்டில் விளைந்த வரகில் சமைத்த உணவு மழைக்கால மாலையில் உண்ணேன். இத்தொடர் எத்திணைக்கு உரியது? அப்போ வரகு சாமை அப்படின்றது முல்லைத்திணை, மழைக்காலம் கார்காலமும் முல்லைத்திணை, மாலை அப்படின்றது முல்லைத்திணை. அப்போ முல்லைத்திணைக்கு உரியது. டேஷ் பூச்செடியை பார்த்தவரே பரதவர் கடலுக்கு சென்றனர். எதுங்க? தாழைப்பூ. ஏன்னா தாழையும் நெய்தலும் தான் வந்து நெய்தல் திணைக்கு உரியது. ஓகேங்களா? அப்ப கடலுக்கு போறவங்க நெய்தல் திணைக்கு உரியவங்க தான், பரதவர் நெய்தல் திணைக்கு உரியவங்க தான். அப்ப தாழைப்பூ. எங்கு எழுந்தருளுள்ள முருகன் குழந்தையாக அணிந்திருக்கும் செங்கிரை ஆடுவது முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழில் குறிப்பிடப்படுகிறது. எங்கங்க? வைத்தியநாதபுரி முருகன். வைத்தியநாதபுரி முருகனை தான் வந்து அதில் பாடியிருப்பாங்க. சந்த கவிதையில் சிறந்தவன் யாருங்க? கம்பன். அது நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். ஓகேங்களா? சந்த கவிதையில் சிறந்தவன் கம்பன். ஒரு தனி சொற்றொடரில் ஒரு எழுவாயோ பல எழுவாய்களோ இருந்து ஒரு பயனிலை மட்டும் கொண்டு அமைவது எதுங்க? ஒரு தனி சொற்றொடர். ஒரே ஒரு பயனிலை மட்டும் இருந்தா தனி சொற்றொடர் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் பொருந்தா இணை எது? சொற்பொருள் பாருங்க. தாள் அப்படின்னா வந்து நாக்கு, கரெக்ட் தாங்க. தாள் அப்படின்னா என்னது? நாக்கு. உழுவை, உழுவை அப்படின்னா வந்து புலி. அப்ப இது ரெண்டுமே கரெக்ட் தான். தாள்னா நாக்கு, உழுவைனா வந்து புலி. அகவுதல், அகவுதல்னா வந்து அழைத்தல்னு வரணும். அகவுதல்னா அழைத்தல்னு வரணும். மிக்க அழகு, ஏந்தழில் அப்படின்னா தான் மிக்க அழகு. ஏந்தழில், ஏந்தழில் அப்படின்னா தான் மிக்க அழகுன்னு வரணும். அனிமைனா சமீபம், இது கரெக்ட் தான். அப்ப சீதா அங்க தவறா இருக்கு. அடுத்து கூற்றை கவனி நூல்கள் பாருங்க. தேன்மழை, தேன்மழைனா வந்து சுரதா, கரெக்ட் தான். திருக்குறள் நீதி இலக்கியம் அப்படின்னா காத்தா திருநாவுக்கரசு. ஸோ திருக்குறள் தீ, தீ ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து நாட்டார் கலைகள் அப்படின்னா ஆகா பெருமாள். ஓகேங்களா? நாட்டார் கலைகள் அப்படின்னா ஆகா பெருமாள். எல்லாமே கரெக்டா இருக்கு. அப்ப அனைத்தும் சரி. பொருந்தா இணை எது? ஸோ இங்க பாருங்க, நம்ம ஆஹ் கலைச்சொல்கள் கொடுத்துருக்கோம். அஸ்தட்டிக்ஸ் அப்படின்னா அழகியல், கரெக்ட் தான். அழகியல் அல்லது முருகியல். அப்போ ஆர்டிஃபெக்ட்ஸா இங்க தவறா இருக்கு, தெரிஞ்சு போச்சு. ஏன்னா ஆர்டிஃபெக்ட்ஸ் அப்படின்னா என்ன வரணும்? கலை படைப்புகள் அப்படின்னு வரணும். ஸோ டெர்மினாலஜி அப்படின்னா கலைச்சொல், மித் அப்படின்னா வந்து தொன்மம், இதெல்லாம் வந்து கரெக்டா தான் இருக்கு. அப்போ ஆர்டிஃபெக்ட்ஸ் அப்படின்னா கலை படைப்புகள்னு வந்திருக்கணும். ஓகேங்களா? ஸோ கைஸ், வெற்றிகரமாக நம்ம ஆறாவது யூனிட்டும் உங்களுக்கு முடிச்சு கொடுத்துட்டேன். அதுக்கு ஃபுல் ரிவிஷனும் நம்ம வந்து பார்த்துட்டோம். இதுக்கான பிடிஎஃப் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஒன் ஆர் டூ கொஸ்டின்ஸுக்கான அந்த ஆன்சர் மட்டும் கொஞ்சம் தவறாக இருக்குது. அதை நான் உங்களுக்கு கரெக்ட் பண்ணி நான் உங்களுக்கு அது கரெக்டான பிடிஎஃப் வந்து நான் உங்களுக்கு வந்து என்ன பண்ணிடுறேன், ஸோ உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன். நீங்கள் டிஸ்கிரிப்ஷன் வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுக்கு யாரும் புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக வந்து இன்றைக்கி நான் நிறைய முடிச்சு கொடுக்கணும்னு நினைக்கிறேன். முடிச்சேன், என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் எஃபர்ட் போட்டு பண்ணியிருக்கேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நான் எவ்வளோ சீக்கிரம் முடிக்க முடியுமோ முடிச்சு கொடுத்துறேன். ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். நம்ம அடுத்து ஏழாவது வீடியோ முடிச்சுட்டு அதுக்கான ஃபுல் ரிவிஷனையும் பார்க்கலாம். Thank you guys.